இந்த செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நேரம் குறைவாக இருக்கு, இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக போறேன். வாய்ப்புகள் கிடைச்சா இந்த ஒரு தலைப்புல மட்டும் நிறைய பேசலாம். முதல் ரொம்பவும் கஷ்டமா மேலே சொல்றது கூட பரவாயில்லை, தொழுகையில கரெக்டாக இருக்கிறது, அல்லாஹ்வை அஞ்சுகிறது, குர்ஆன் ஓதுறது, சலாம் சொல்றது எல்லாம் ஓகே. ஆனா இது ரொம்ப பிரச்சனையான ரொம்ப கிரிட்டிக்கலான செய்தி. பெருமானாருடைய ஹதீஸ் முஸ்லீம் ஷெரீஃபுடைய பைஹகி ஷெரீஃபுடைய 7550வது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க. பூரிக்க ஃபி உம்மதி லி உம்மதி ஃபி புகூரிஹா, என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகாலை பொழுதுல பரக்கத்து செய்திருக்கிறார். இப்படி என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகாலை பொழுதுல பரக்கத்து செய்திருக்கிறான். பரக்கத்து வேணும்னா காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும். குறைந்தபட்சம் ஃபஜருக்காவது எந்திரிக்கணும். குறைந்தபட்சம் ஃபஜருக்காவது எந்திரிக்கணும். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த என்னுடைய உஸ்தாது சொல்வார், ஃபஜருங்கிறது வந்து வீடு புழங்கி கொண்டு இருக்கும் போது வீட்டில் ஃபஜர் தொழுகிறது. இப்போ லுஹர் தொழுகைக்கு வீட்டில் வரோம், என்ன பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டில்? இல்லை முழிச்சு அவங்க வேலையை பார்த்துட்டு, பையன் அவன் வேலையை பார்ப்பான், அம்மா அந்த வேலையை பார்ப்பாங்க, மனைவி அந்த வேலையை பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் அந்த வேலையை பார்ப்பாங்க, நம்ம தொழுகைக்கு வருவோம் இல்லையா? இது மாதிரி வீடு புழங்கிக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு பேர் தான் ஃபஜர். அப்படி இல்லை, இன்னைக்கு பாத்ரூம் போற மாதிரி தான் ஃபஜருக்கு வரோம். லைட்டை போடுறது இல்லை, மனைவி எழுப்புறது இல்லை, சத்தம் இல்லாம ஃபஜர் தொழுகைக்கு வந்துட்டு தொழுதனுமே உடனே வீட்டுக்கு போயிடுறது. வேற வேற தேவைகள் இருந்தால் பரவாயில்லை, ஃபஜருக்கு பிறகு தூங்குறது முசீபத்து. நான் அடுத்து இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருவேன். ஃபஜர் தொழுகைக்காக வேண்டி எந்திரிக்கிறது, அதிகாலை பொழுதுல எந்திரிக்கிறது பரக்கத்து. அதிகாலையை விட்டுட்டு பரக்கத்தை பெறவே முடியாது. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள பிரச்சனையை மருமகளை ஃபஜருக்கு எழுப்புறது ஒரு பிரச்சனையாவே கொண்டு வராங்க இல்லையா? இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு மன நோயா என்னன்னு தெரியல. கல்யாணமாக போற பிள்ளை அங்க போய் சீக்கிரம் எந்திரிக்கணும், 10 மணி வரைக்கும் தூங்கலாம், 9 மணிக்கு வரைக்கும் தூங்கலாம், பெத்தவங்க விட்டுறாங்க. மாமியார் ஃபஜருக்கு எந்திரினா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. மாமனார் மாமியார் இல்லாத வீட்டுல திருமணம் முடிக்கணும், என்ன ஃபஜருக்கு எந்திரிக்க கூடாது? 8 மணி 9 மணிக்கு எழுந்து பழகிட்டோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதர மக்களே, ஃபஜருடைய நேரத்தை அல்லாஹ் பரக்கத்து செய்திருக்கிறார். அல்லாஹ் தாலாவுடைய தூதர் பெருமானார் இப்னு மாஜாவுடைய ஹதீஸ்ல 2304வது ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இத்தஹதி கனமன் இத்தஹதி கனமன் ஃபைன்ன ஃபீஹா பரக்கத்தன். தன்னுடைய சகோதரி உம்மஹானிக்கு சொன்னாங்க, ஆடு வளர்ப்பா, ஆட்டுல பரக்கத்து இருக்கு, ஆடு வள ஆட்டுல பரக்கத்து இருக்கு. ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா ஒருத்தர் கேட்டாரு, ஆட்டுல பரக்கத்துன்னு சொல்றாங்க, என்ன காரணம்? முதல்ல பரக்கத்துன்னு என்ன அப்படின்னாங்க. அவருக்கு தெரியல. பரக்கத்துன்னு சொன்னா நான் சென்ற வாரம் கூட பேசினேன், பெருசா இருந்த பரக்கத்துல, நிறைய இருந்த பரக்கத்துல கொஞ்சமா இருக்கும், ஆனா வேலை நிறையாகும், நம்மளால சிந்திக்கவே முடியாது. ஆட்டுல பரக்கத்து இருக்கு. அவங்க கேட்டாங்க, நாயை பார்த்திருக்கிறியா? நாய் எத்தனை குட்டி போடும்? சாதாரணமாக 8 குட்டி போடும், 8 9 குட்டி போடும். ஆடு அதிகபட்சம் 3 குட்டி.
இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஆடுகள் நிறைய அறுக்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் பார்க்கணும், லட்சக்கணக்கான ஆடுகள் உணவுக்காக வேண்டி அறுக்கப்படுகிறது. நாய் அறுக்கப்படுதா இந்த அளவுக்கு? சில நாடுகள் நாய்க்கறி விரும்பி சாப்பிட்றாங்க, நான் ஆடு அளவுக்கு இல்லை. எல்லா நாடுகள்லையுமே ஆடு விரும்பி சாப்பிடப்படுது. எங்கேயாவது என்னைக்காவது ஆடு கிடைக்காம பஞ்சம் இருந்து பார்த்துருக்கீங்களா? சந்தையில் ஆடுக்காக நீ போகணும், ஆடு கிடைக்கல. இல்லை, என்ன காரணம்? அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருக்கிறான். அவர் உடல் அடுத்து கேட்கிறாரு, சரி ஏன் ஆட்டில் பரக்கத்து, என்ன காரணம்? அவங்க சொன்னாங்க, இன்னல் லி அன்னல் அகுனாம, ஆடுகள் இருக்கிறதே, தருக்குது தருக்குது அவ்வலல் லைலி, இரவுடைய ஆரம்ப பகுதியில் தூங்குகிறது, வத்தனாமு கப்லல் ஃபஜ்ரி, ஃபஜருக்கு முன்னாடி எந்திரிக்குது. ஆடு அந்த ஆட்டில் நமக்கு படிப்புன்னு வச்சிருக்கிறான், சீக்கிரமாக தூங்கணும், ஃபஜருக்கு முன்னாடி எந்திரிக்கணும். இந்த பண்பு ஆட்டில் இருப்பதனால அல்லாஹ் ஆட்டை வளர்க்க செய்திருக்கிறான். நாய் இடத்துல அந்த பண்பு இல்லை இல்லையா? நைட்டு 2 மணிக்கு போனாலும் துரத்திக்கிட்டே வரும், ஃபஜர் நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நம்மெல்லாம் ஆடுகளாக இருந்தால் அல்லாஹ் பரக்கத்து செய்வான் இல்லையா? இன்னைக்கு சமுதாயத்தில் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மேலே சொன்ன பரக்கத்தை பெறுவதற்கான வழிகள் நிறைய இருக்குது. அதில் ஆக கஷ்டமானதுன்னு இதுதான். இன்னைக்கு 12 மணி 1 மணிக்கு தூங்குறதெல்லாம் அது ஒரு பழகிடுச்சு இல்லையா? ஒரு காலம் 8-9 மணிக்கு தூங்கணும். ஃபஜருக்கு பிறகு, இரவு இஷாவுக்கு பிறகு தான் வெளியவே போற, நண்பர்களை சந்திக்க, தொலைக்காட்சி பார்க்க. இன்னைக்கு செல்போன் வந்துருச்சு, எல்லா பார்த்தா தஹஜ்ஜத் வரைக்கும் முழிச்சிருக்கிறோம். முசீபத் இல்லையா? நாய் பொழப்புன்னு இதுதான். யாராவது சொல்லுவாங்களே நாய் பொழப்பா இருக்குண்டு. நாய் பொழப்புன்னு இஷாவுக்கு பிறகு ரொம்ப நேரம் முழிச்சிருந்தோம்னா அதுதான் நாய் பொழப்பு. தேவை இருந்தா பிரச்சனை இல்லை. சில பேருக்கு கடை வியாபாரம் இஷாவுக்கு பிறகு இருக்கும், பரவாயில்லை. ஏதோ தொழுதுட்டு இருக்காங்க, இபாதத் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வேற ஏதோ இந்த நியாயமான காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, இஷாவுக்கு பிறகு வரவேற்கத்தக்கது, பிரச்சனையே இல்லை இல்லையா? என்ன தேவையும் இல்லாம வெறுமனே அரட்டை அடிப்பதற்காக மட்டுமே இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் நாசமாகி கிடக்கிறது. மிகைப்படுத்தி சொல்லல, இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் நாசமாகி கிடக்கு. இரவு நேரங்கள்ல வெளியே இஷா தொழுதுட்டு சாப்பிட வெளியே போனாங்கன்னா 12, 1, 2 கூட ஆகுது. நாய் பொழப்பு. அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹ் ஒருபோதும் பரக்கத்தை வழங்க மாட்டான். இரவுல சீக்கிரம் தூங்கி பகல்ல ஃபஜருக்கு முன்னாடி எழுங்க, உங்களுக்கான பரக்கத்து இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதில் இன்னொரு கூடுதலான செய்தி, ஃபஜருக்கு பிறகு தூங்குறதும் பரக்கத்தை தடுத்து விடும். ஃபஜருக்கு பிறகு தூங்குறது சுருக்கமாக பார்ப்போம். அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒருவர் வந்தாரு, எனக்கு பரக்கத்தில் நிறைய ரிஸ்க் இருக்கு, ஆனால் பரக்கத்தில் ஹஜ்ரத் அலி நிறைய கேள்வி கேட்குறாங்க. அது முக்கியமான 3 கேள்வி. வேற ரிவாயத்துகள் இந்த 3 பரிச்சயமாக இருக்கு. முதல் கேள்வி, நீங்க சபையில முந்திக்கிட்டு பேசுறீங்களா? நான் தான் ரொம்ப பெரிய அறிவாளி, எனக்கு தெரியாத ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பெரியவர்களுக்கு மத்தியில் முந்திக்கிட்டு பேசுறீங்களா? அவர் இல்லைண்டா. இதை விளங்கிக்கோங்க, சபையில முந்திக்கிட்டு பேசினா பரக்கத்து இல்லை. பெரியவர்களுக்கான மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் சுத்தமா இல்லை, தகப்பனையும் மதிக்கிறது இல்லை, தாயை மதிக்கல, சித்தப்பா பெரியப்பா எவனையும் யாரையும் மதிக்கிறது இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
இல்லையா? முந்தி கொண்டு பேசினா பரக்கத்து போயிடும். அவர் இல்லைன்றார். அடுத்த கேள்வி, பெற்றோர்களுக்கு துவா செய்யும் பொழுது துவா செய்யாம இருக்கிறீங்களா? உயிரோடு இருக்கும் போதும் சரி, வஃபாத்தான பிறகும் சரி. என்னுடைய தாயார் உயிரோடு இருக்கிறாங்க, துவால என்னுடைய தாயார் சேர்த்துக்கிறது. இல்லை அத்தா வஃபாத் ஆயிட்டா அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, துவால அவங்களுக்காண்டி சேர்த்துக்கிறது. இதை விடுபட்டா பரக்கத்து போயிடும். அவர் இல்லை அப்படிலாம் கிடையாது. மூன்றாவது கேட்டாங்க, ஃபஜருக்கு பிறகு தூங்குவீங்களா? அவர் ஆமான்னு சொன்னார். அதுதான் பிரச்சனை. ஃபஜருக்கு பிறகு தூங்குறது பரக்கத்து போயிடும்னு சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு ஃபஜரே இல்லாமல் இருக்காது. ஃபஜருக்கு பிறகு தூங்குறதே பரக்கத்துன்னு சொன்னால் பரக்கத்தை நீக்கிறோம், பரக்கத்தை நாசமாக்கிறோம்னு சொன்னால் இன்னைக்கு ஃபஜரே இல்லாமல் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று ஃபஜர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அல்லாஹ் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடை. இஸ்லாத்துக்கு வெளியில போய் பாருங்க, ஒவ்வொரு சமுதாயத்தினர், குறிப்பாக இந்து சமூகத்திலாம் ஃபஜருக்கு முன்னாடி எந்திரிச்சிடுறாங்க. நமக்கு பொறாமையா இருக்கு, நம்முடைய வீட்டில் அப்படி எழுத மாட்டேன்றாங்க. வந்து பார்த்தா பெரும்பாலான வீடுகள் ஃபஜர்ல வீடு புழங்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 மணிக்கு நம்முடைய வீடுகள் எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த வீடுகள் 4 மணி 5 மணிக்கு இருக்கு. 4 மணி 5 மணிக்கு நம்ம வீடு 10 மணி மாதிரி அவங்க வீடு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதர பெருமக்கள், ரொம்ப முக்கியமான நேரம் ஃபஜருங்கிறது, ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். ஃபஜருடைய தொழுகையில ரொம்ப கவனமாகங்க. ஃபஜருக்கு பிறகு தூங்குறதே பரக்கத்தை நாசமாக்கி விடும் என்றால் ஃபஜரே இல்லாமல் தூங்குனா, அருமையான சகோதர பெருமக்களே, இந்த